குடும்ப பலிபீடம் தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணின இன்றைய தினத்தின் மன்னா. இன்று நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வேத பாடம் சங்கீதம் 68ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் 19ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போமாக. தேவரீர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர். தேவனாகிய கர்த்தர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு துரோகிகளாகிய மனுஷர்களுக்காகவும் வரங்களை பெற்றுக்கொண்டீர். எந்நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே என்று வேதத்தில் வாசிக்கிறோம். செய்தியானது ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுதல் என்ற செய்தியிலிருந்து நாம் ஒரு குறும் செய்தியை பார்ப்போம். இந்த செய்தியானது கடைசி கால தீர்க்கதரிசியாகிய வில்லியம் மரியன் பிரன்ஹாம் மூலமாக தேவன் பேசப்பட்ட அவருடைய வார்த்தையாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோமாக. பாருங்கள், பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் அவருடைய சமூகத்தை அடைந்து விட்டனர். அவர்கள் ஆட்டுக்குட்டியை பலியாக செலுத்தி, பழுதற்ற ஆட்டுக்குட்டியை பலியாக செலுத்தி, பழுதற்ற ஆட்டுக்குட்டியானவர் ஜனங்களின் பாவ நிவர்த்திக்காக பலி செலுத்தப்படுவார் என்னும் அவர்கள் விசுவாசத்தை அதன் மூலம் அறிக்கை செய்தனர். அதன் விளைவாக அவர்கள் பரதீசை அடைந்து பூரண பலி செலுத்தப்படும் வரை காத்திருந்தனர். இயேசு உரத்த சத்தமாய் ஆவியை விட்டபொழுது பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் உயிரோடு எழுந்தனர். அவர் மரித்தபோது பலியானது பரிபூரணப்பட்டது. அதனால் பரதீசு காலியாக போனது. பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் மறுபடியும் இவ்வுலகில் வந்து ஜனங்களிடையே நடமாடி இயேசு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவருடன் கூட எடுத்துக்கொள்ளப்பட்டனர். ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார். எபேசு 4:8 அதை வாசிக்கிறோம். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராமே. சங்கீதம் 24:9-10 நாம் வாசிக்கிறோம். இதோ அவர்கள் வருகின்றனர். இயேசு சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி வழி நடத்தி செல்கின்றார். பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் அணிவகுத்து புதிய வாசல்கள் வரை சென்று, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்கின்றனர். அப்பொழுது உள்ளே இருந்து ஒரு சத்தம், யார் இந்த மகிமையின் ராஜா என்று கேட்க, அவர்கள், அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராமே என்று விடையை அளிக்கின்றனர். வாசல்கள் வேகமாக திறந்தன.
ஜெயவீரர் இயேசு சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி அவர்களை உள்ளே நடத்துகின்றார். அவர் பேரில் விசுவாசம் கொண்டவர்களிடம் தேவனுடைய வார்த்தை வந்தது. காத்திருந்த பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்களை அவர் அழைத்து கொண்டு உன்னதத்திற்கு ஏறினார். எடுத்துக்கொள்ளப்படுதல் ஏற்கனவே ஒரு முறை நிகழ்ந்துவிட்டது. அடுத்த எடுத்துக்கொள்ளப்படுதல் தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரத்தில் கூறியுள்ளபடி சபைக்கு, எந்த சபைக்கு? சபையாகிய மணவாட்டிக்கு, அந்த மணவாட்டிக்கு சம்பவிக்கிற காரியத்தை பார்ப்போம். மரித்தோர் உயிரோடு எழுவார்கள், உயிரோடு இருப்பவர் உயிர்த்தெழுந்தவர்களுடன் மகிமைக்குள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரையடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஹல்லேலூயா. இது கேட்பதற்கு எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இது நிஜமாகும் பொழுது, அந்த நிஜத்திற்காக நாம் காத்திருக்கிறோம். இப்பொழுது நம்ம வார்த்தையை கொண்டிருக்கிறோம். அந்த வார்த்தையின்படி நாம் ஜீவித்து அந்த நிஜமாக்குதலுக்குள்ளாய் நாம் கடந்து போகும்பொழுது அங்கே ஒரு மகத்தான ஒரு தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணின ஒரு சரீரத்தை, தியாஃபனி சரீரத்தை நாம் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து போவோம். இந்த மாம்ச சரீரம் இங்கே களைந்து எரிந்து போடப்படும் என்பதை நாம் அறிவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.